சாய நமக.
அகத்தீசாய நமகன்னு விடிய முன்னாடி சொல்லுவோம்.
ஓம் அகத்தீசாய.
விடிய முன்னாடி அந்த பிரம்ம முகூர்த்தத்தை சொல்ல பிள்ளைகளும் இருக்குது, ஸ்கூலுக்கு போயில சொல்ல பிள்ளையும் இருக்குது.
ஓம். ம்.
மதிய சாப்பாட்டை வச்சு ஸ்கூல்ல இருந்து சொல்லுது பிள்ளைய.
ஆ.
உறங்க போயில அகத்திய பெருமான் நாமத்தை ஜெபிக்கி அகத்திய பெருமான் போய் பேசுதார் கூட. அப்படி பேசையில் எப்படி கெட்ட விஷயங்கள் வரும்?
ம்.
இப்படி நல்ல விஷயங்களை பார்த்து பயணப்படுவோம்.
ம்.
பிரபஞ்சத்துக்கு பணியாற்றுங்க, பிரபஞ்ச சபையோடு இணைஞ்சிருங்க.
ம். ம்.
கிளைச்சபையா எல்லா விஷயங்களுக்கும் வாங்க. பிரதான சபையை நோக்கி நீங்கள் கட்டாயம் வாங்க.
ம்.
பாலதிரிபுர சுந்தரியோட படத்தை வாங்கிட்டு போங்க.
அனுகிரகம்.
நீங்கள் கண்ணை மூடிக்கிட்டு ரெண்டு மூணு பேர் கண்ணை கண்ணை மூடிக்கிட்டு இருந்தீங்க, என்னத்தையோ பார்த்துருக்கியே, அங்கே தெரியாது, தவம் பண்ணிலாம் என்னன்னு தெரியாது.
ஓம்.
நீங்கள் அந்த அந்த அம்மா ஆட்டுங்கிட்டு பெண்கள் கூட்டத்தங்கள்லாம் கண்ணை மூடிக்கிட்டு தவம் பண்ணிக்கிட்டு இருந்தீங்க. அது பிரபஞ்சத்துக்காகவும் தவம் பண்ணுங்க. பிரபஞ்சத்துக்கு செய்யலை உங்கள் குடும்பத்தை பிரபஞ்சம் தலை மேலே வச்சுக்கிடும்.
ஆ.
என்ன என்ன நம்ம எடுத்திருக்கோம், எல்லாம் என்ன எடுத்திருக்கோம்?
ம். ம். ம்.
என் கையுங்கும் காலுங்கும் நெற்றிங்கும் கண்ணுங்கும் எல்லாமே பிரபஞ்சம் கொடுத்துருக்கு.
ம்.
கண்ணில் கண்ணில் தண்ணி வற்றி போனால் என்ன ஆயிரும்?
ஆமா.
வெப்பம் வற்றி போனால் என்ன ஆகும்? கண்ணுக்குள்ளேயே அவ்வளோ விஷயம் இருக்குது. அதே மாதிரி ஒரு விஷயம் கொ குறைஞ்சா கூட கண் ஒளி இழந்து போயிடும்.
ஆமா.
ஆனால் கண்ணை எதுக்கு சொல்லுறோம்?
ஆமாங்க.
அந்த பிரதான உறுப்புங்கிறதுனால. அதே மாதிரி தேகம் ஃபுல்லாக பஞ்ச இந்திரியங்கள் இருபத்தி நாலு மணி நேரமும் வழங்கிட்டு இருக்கு. எப்படி வழங்குது, எப்படி வழங்குது பார்த்தீங்களா?
ஆமாங்க.
யாராச்சும் கொடுத்துக்கிட்டே இருக்குது.
ம்.
அதுக்கு யார் கொடுக்கா? புண்ணியம்தான் அதுக்கு ஆற்றலை கொடுக்கு. புண்ணியம் இருக்கு போய் தான் ஆறு ஓடுது, சூரியன் வாராரு, எல்லா விஷயங்களும் நடக்கு, பூமி சுழலுது, எல்லா விஷயங்களும் புண்ணியத்தால் நிகழுது.
ம். ம்.
அப்போ அந்த புண்ணியத்தை நம்ம பரம்பரை பரம்பரையாக சாப்பிட்டுக்கிட்டு இருந்தா அது என்ன பண்ணும்? படம் சாப்பிட்டுக்கிட்டா கடன் கேட்கும்ல, கொடுத்ததை கேட்கும்ல.
கண்டிப்பா கொடுக்கும். ஆமா. குடு ஆமா.
அது கேட்க விடாமல் நம்ம பார்த்துக்கணும். அதுதான் வந்து இறை சேவை.
ம். ம்.
அடுத்தவங்களுக்கு உதவி பண்ணது, அடுத்தவங்களோட மனம் நோகாமல் நடந்துக்கிட்டது, அடுத்தவங்களுக்கு வழங்குது நம்மகிட்ட இருக்கிற நல்ல விஷயங்களை.
ம். ம்.
புரியுது இல்லை? அதான் சயின்ஸு.
ஆமாங்க. ஆமா.
அதான் பிரபஞ்சம் சொல்லிக்கிட்டு இருக்கு, பிரபஞ்ச மகா சபை சொல்லிக்கிட்டு இருக்கு, சிவபெருமான் சொல்லிக்கிட்டு இருக்காரு, அகத்திய பெருமான் சொல்லிக்கிட்டு இருக்காரு. அதுக்குள்ளே நீங்கள் வாங்க.
ம்.
இப்போ பிரபஞ்சத்தில் எளிமைன்னா சித்த சபையை பார்த்து வாங்கன்னு நாங்கள் கூப்பிடுதோம்.
ஆ.
புரியுதா? அரை கூவல் விடுதோம். ஏன்னா பிரப கலியுகத்தை மாற்றுறதுக்காண்டி கொடுத்து சிவபெருமான் வந்து உட்கார்ந்துக்கிட்டு இருக்காரு.
ஆமா.
நோக்கி வாங்கன்னா அங்கேயே இருங்கன்னு சொல்ல, உங்கள் வீட்டில் இருங்க, பிரம்ம முகூர்த்தத்தில் தவம் பண்ணி அங்கே இருக்கிற புண்ணியத்தை கிரகிங்க. அப்போ அங்கே வந்து உங்கள் புண்ணியத்தை வேறு மாதிரி நீங்கள் வடிவமைச்சுக்கோங்க. இங்கே சிட்டியில் இருக்கிறவங்க காக்காக்கு, குருவிகளுக்கு, பட்சிகளுக்கெல்லாம் வைங்க.
ஆமா.
அடுத்தவங்களுக்கு உதவி பண்ணுங்க. ரோட்டில் இருக்க முதியவங்களுக்கு உதவி பண்ணுங்க. இப்போ பிறந்த நாள் வரையிலே உங்கள் வீட்டில் ஃபங்க்ஷன் வரையிலே அந்த அநாத இல்லங்களுக்கு போய் செய்யுங்க. அதே மாதிரி சித்த சபையை என்ன மண்டக்குள்ளே வச்சுக்கிட்டே செய்யுங்க. எல்லாத்தையும் ஜெயிச்சிடலாம். உங்கள் பிள்ளையெல்லாம் நல்ல வழியில் பயணப்படுவாங்க.
ம். ஆ.
பிரபஞ்சத்துக்கு சேவையாற்ற அழைக்கும்.
ம்.
என்ன?
ஐயா ஒரு விஷயம், இந்த தவ ஆற்றல்லாம் ஆசான் அருட்தந்தை வேதாத்திரி மகரிஷி அவர்கள் குடுவாஞ்சேரி அந்த தவ மையத்தில் சேர்ந்து அந்த அவருடைய திருவருளால் தான் எனக்கு குருவருள் திருவருள் எல்லாமே அவருடைய அனுகிரகத்தால் தான் தவம் எல்லாமே கிட்டுச்சு.
ஆ ம் ம்
அவருடைய உயரிய சிந்தனையான வேதாத்திரிய கல்வி மழலை செல்வங்களுக்கும் பள்ளி பருவத்தில் எல்லா மாணவர்களுக்கும் போய் சேரணும். அவரோட உயரிய நோக்கான உலக அமைதி, உலக சமாதானம். அவர் பதினாலு நாள் திட்டங்கள், போர் போரில நலனும் வேதாத்திரிய திட்டங்கள். அவர் எந்த ஒரு உலக நல தொண்டனா அவர் உண்மையான ஒரு அவரோட உண்மையான எந்த ஒரு உயர் நோக்கத்தோடு அவர் ஆரம்பித்தாரோ அது கடைசி வரைக்கும் ஓ நீக்கமற எல்லா இடத்துலையும் அவர் உலகெங்கும் மனிதகுலம் அமைதி என்னும் ஒரு வற்றாத நன்னிதி பெற்றுய வேண்டும். அவருடைய வேதாத்திரி விருதுகள், அவருடைய கருத்துக்களை அவரை போல கொஞ்சம் கூட பிழறாமல் எல்லாருக்கும் சேவை செய்ய வேண்டும் என்று அகத்தியருடைய திருவரி பணிந்து அவருடைய அருளாசி எல்லார்களுக்கும் அருள வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.
ஓம்
அவர் நிலை போல் அவர் நிலை போல் அவர் வழி வருகின்ற சீடர்களின் உன்னத நிலைக்கேற்றவாறு அந்நிலை வளரும் என்று அகத்தியன் ஆசி வழங்குகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
சரி, ரைட், ஓகே.
ரொம்ப சந்தோஷம்.
ஓம் அகத்தீசாய நமக. அவர் என்ன?